35 வருஷமாக பிசாசு போராட்டம். அந்த பிசாசு வந்து என்ன செய்யணும், என் கூட இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு உருவம் இருக்கிற மாதிரி ஒரு பலன் இருக்கும். எனக்கு பேரே வந்து பொம்பளை ரவுடி அப்படி தான் சொல்லுவாங்க. திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் நிம்மதியாக தூங்குறேன், நல்லா சாப்பிட்றேன், ஃப்ரீயாக இருக்கிறேன்.
பிசாசு உங்க வாழ்க்கையில கிரியை சேர்ந்து மனைவிக்கு விரோதமா, பிள்ளைகளுக்கு விரோதமா செயல்பட்டு குடும்பத்துல சமாதானத்தை கெடுத்துறான்ல, இது எல்லாமே வந்து பிசாசினுடைய தந்திரம் தான். இப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? அப்போ உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. விடுதலை வேணும் அப்படின்னா நீங்க இயேசு கிட்ட கேளுங்க, இயேசு விடுதலை தருவார்.
பிரியமானவர்களே, இன்னைக்கும் இந்த அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சி மூலயமா உங்களை பார்க்கறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பார்ப்பீங்க. என் வாழ்க்கை மாறிடாதா, எனக்கு ஒரு விடுதலை கிடைச்சிராதா, எனக்கு ஒரு அற்புதம் கிடைச்சிராதான்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு நற்செய்தி, நீங்க யாராக இருந்தாலும் சரி, ஏசப்பா மூலியமா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் கண்டிப்பா நடக்கும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்ங்கிற வாக்குத்தத்தத்தின்படி விசுவாசத்தோட இருங்க. ஏசப்பா கண்டிப்பா அற்புதங்களையும் அடையாளங்களையும் மகிமையா செய்வாரு. இப்போ கூட ஒரு சகோதரி தன்னை பார்த்து எல்லாரும் பயப்படணும். தான் ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஆண் போல காட்டிக்கொள்வாங்க. தன்னுடன் பிசாசு இருப்பதால தன்னால எதையும் செய்யக்கூடுங்கிறத நம்பினாங்க. ஆனா ஒரு கட்டத்துல அந்த பிசாசுனால அவங்க மிகவும் அவதிப்பட்டாங்க. அதுல இருந்து எப்படி விடுதலை ஆனாங்கிறத நம்ம கிட்ட பகிர்ந்து கொள்ள போறாங்க. கேட்போமா?
என் பேர் பாக்கியவதி, திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டில் குடியிருக்கோம். என் கணவர் வந்து ஹெச்ஆராக இருக்காங்க. நான் வந்து இயேசுப்பாவை அறியாத குடும்பம். 35 வருஷமாக பிசாசு போராட்டம். அந்த பிசாசு வந்து என்ன செய்யணும், என் கூட இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு உருவம் இருக்கிற மாதிரி ஒரு பலன் இருக்கும். எங்கேயும் போகிறதுக்கு பயப்பட மாட்டேன். என்னோட கூட இருக்கிற மாதிரியே இருக்கும். யாரும் பார்த்து எதுவும் பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது, ஏதாவது தப்பான வார்த்தைகள் பேசிடக்கூடாது. பேசுனா என்ன செய்யணும், அவனை உடனே அடிக்கணும். 8 பேர்த்த அடிச்சிருக்கேன். என்னை பார்த்தாலே பயப்படணும், நான் யாருக்கும் பயப்படக்கூடாது, அந்த மாதிரி ஒரு எண்ணம். அப்போ வந்து நான் வந்து ஒரு ஆம்பளை ரவுடி மாதிரியே இருந்திருக்கேன். சைக்கிள் எடுத்து சினிமாவுக்கு போவேன். சினிமாவுக்கு போயிட்டு நைட்டில் ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டு வருவேன். வரும்போது யாராவது அப்போ பேசுவாங்கள்ல, நீ தனியாக சினிமாவுக்கு போயிருக்க, போயிட்டு வர்ற, யாரோ பின்னாடி இருக்காங்க அப்படின்னு எவனாவது பேசுனேன்னா அன்னைக்கு விட்டுருவேன். அடுத்த நாள் வீட்டில் போய் இங்கே வாங்கன்னு கூப்பிட்டு வந்து மைதானத்தில் வச்சு அடிச்சிருக்கேன். அந்த மாதிரிலாம் அடிச்சிருக்கேன். அதை அடிக்கிறது தப்பு தான் எனக்கு தெரியவே தெரியாது. எனக்கு பேரே வந்து பொம்பளை ரவுடி அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படி தான் அந்த ஊர்லேயும் நான் இருந்தேன். அப்புறம் அதே மாதிரி தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பக்கத்து தோட்டத்துக்காரவங்க ஏதாவது பேசுனாங்கன்னா அந்த நைட்டில் என்ன செய்வேன்னா, போய் ஒரு வயல் வெள்ளாமையும் காலி பண்ணிட்டு வந்துடுவேன். சுத்தமாக பிடுங்கி போட்டு வந்துடுவேன்.
அதெல்லாம் அந்த பாவமெல்லாம் செஞ்சிருக்கேன். அது பாவம்னு எனக்கு தெரியாது, ஏன் நம்மளை பேசுகிறாங்க, அதனால் அவங்கள வந்து நம்ம விட்டு வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எனக்கு தைரியம். வெளியில் தான் கட்டில் போட்டு படுத்திருப்பேன். நான் வட்டி கொடுப்பேன். ஆனால் நான் வட்டி காசு வாங்க போனேன்னா அவங்ககிட்ட சிலர் வீட்டில் கொடுக்க காசு இருக்காதுல்ல, கொடுக்கலைனாக்கா அவங்க வீட்டை பூட்டிட்டு சாவி எடுத்துகிட்டு வந்துடுவேன். அவங்க வீட்டுக்குள்ளே இருந்தாலும் வெளியே வர முடியாது, வெளியில் போயிருந்தாலும் வீட்டுக்குள்ளே போக முடியாது. அந்த மாதிரி பண்ணிட்டு வந்துடுவேன். வட்டி காசு கொடுத்து வாங்குறதுனால என் பேரே கந்தவட்டி பாக்கியலட்சுமி, நிலக்கோட்டை முழுவதும். அப்புறம் அந்த மோட்டார் தோட்டம் இருக்கும். அந்த மோட்டார் தோட்டத்தில் வந்து பலகை போட்டு அடைச்சிருப்பாங்க. அவங்க வந்து பங்காளிக தான், அந்த தோட்டத்து பங்காளிக. அவங்க வந்து என்ன செய்யறது, பேசிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அந்த பலகையை பூரா பிடுங்கி கிணத்துல போட்டுறேன். அவங்க போய் டக்குன்னு கால் வச்சாங்கன்னா என்ன செய்யணும், கிணத்துக்குள்ள தான் விழுகணும். அது எல்லா ஆளுகளுக்கும் தெரியும். ஆனால் என்னை கேட்க மாட்டாங்க, பயந்துக்கிட்டு இவளை போய் யார் கேட்டு என்ன செய்யறது, அப்படி ஒரு வாழ்க்கையெல்லாம் நான் வாழ்ந்திருக்கேன். எனக்குள்ளே ஒரு உருவம் கூடவே இருக்கிறதுனால தான் அந்த மாதிரிலாம் நடந்துக்கிற முடிஞ்சிச்சு. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ரொம்ப பயபக்தியாக இருப்பேன். யாருக்கிட்டையும் தண்ணி வாங்கி குடிக்க மாட்டேன், யாரையும் தொட மாட்டேன், கையில் கூட தொட மாட்டேன். வீடு பூரா பற்றி சாம்பிராணி ஒரு பொட்டணம் ஃபுல்லாக பொருத்தி அந்த புகையோடு தான் வாழணும். அந்த புகை இருந்தால் தான் என்னால் இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு பக்தியாக சாமி கும்பிடுவேன். அது போக மேல் மருவத்தூருக்கு 12 வருஷம் போயிருக்கேன். இவ்வளோ பக்தியாக இருந்து இப்போ நல்லா இப்படி இருக்கும்போது நான் அந்த நம்ம நல்லா தானே இருக்கோம், சமாதானம் நமக்கு எந்த குறையுமே இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கும்போது தான் எங்கள் வீட்டில் என் தம்பி தங்கச்சி இறந்தாங்க. அடுத்து என் பையன் இன்னொரு பையன் இறந்தான். லாஸ்ட்டாக பெரிய மகனும் இறந்து போயிட்டேன். நம்மளுக்கு வேணாம், அப்போ எதுனால இந்த பிரச்சனை நம்மளுக்கு வருது, என்ன காரியத்தினால வருது, நம்ம இவ்வளவு சாமி கும்பிட்டோமே அது எதுவுமே நம்மளுக்கு கை கொடுக்கலையே, அப்போ இதெல்லாம் இதுக்கு யார் கடவுள்னா யார், இப்படி நான் யோசிக்க ஆரம்பித்தோடனே அந்த உருவம் வந்து எனக்கு டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சுன்னா என்னையால் என் உடம்பவே தூக்கிட்டு நடக்க முடியாது, அவ்வளோ ஒரு பாரமாக இருக்கும். செத்துரு, நீ இருக்க வேணாம், செத்துரு, இன்னும் உலகத்துக்கு இருந்து நீ பிரயோஜனம் இல்லை, நீ செத்துரு செத்துரு அப்படின்னு சொல்லி எங்கே போனாலும் வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் என்னை பாரமாக இருக்கும். உட்காந்து எந்திரிக்க முடியாது, அப்படியே போட்டு அமுத்தும். படுத்திருந்தோம்னா எந்திரிச்சு கீழே இறங்க முடியாது, அப்படியே போட்டு அமுத்தும். அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி தான் நான் வாழ்ந்தேன்.
நைட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக தூங்க மாட்டாங்க, அடியே தூங்க மாட்டாங்க. தூக்க மாத்திரை 4 மாத்திரை பவர் உள்ள மாத்திரை போடுவாங்க. ஆனால் அவங்க பார்த்தோம்னாக்கும் அவங்க தூங்க மாட்டாங்க. அவ்வளோ மாத்திரை போட்டாலும் கூட அவங்களுக்கு எப்பயுமே தூக்கம் வராது. சாப்பாடு இந்த சின்ன குழந்தை மாதிரி இவ்வளோ தான் சாப்பிடுவாங்க.
இப்படி இருக்கும்போது 2017 ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டேன். இருக்கும்போது ஜெபிக்கலாம் வாங்கணுச்சு. நான் ரெகுலராக பார்ப்பேன். பார்க்கும்போது அவங்க பார்த்து ஜெபிக்கும் போதே எனக்கு வந்து அந்த ஆட்டம் வந்துடும். வீட்டில் ஆட்டம் வந்தால் அப்படியே உருண்டு பாம்பு மாதிரி உருண்டுக்கிட்டு நெளிஞ்சுக்கிட்டு அழுதுகிட்டு மண்டையில் முட்டி இங்கே புடச்சிக்கிட்டு வந்துடும், இங்கே வந்துடும், இங்கிட்டு அடிபட்டுரும், அப்படியே உருண்டுக்கிட்டு கிடப்பேன். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து 2024வது வருஷம் செப்டம்பர் மாதம் திறப்பின் வாசல் ஜெபக்கூட்டத்திற்கு நாங்கள் கலந்துக்கிட்டோம்.
திறப்பின் வாசல் ஜெபத்தில் நானும் ரொம்ப பாரத்தோடு கண்ணீரோடு நான் ஆண்டவர்கிட்ட அழுது அழுது ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் மோகன் ஐயா வந்து ப்ரேயர் பண்ணாங்க. சாபக்கேடு உள்ளவங்க முன்னாடி வாங்கன்னு சொன்னாங்க. நானும் முன்னாடி போய் நெஞ்சில் கையை வச்சு கண்ணீரோடு ரொம்ப பாரத்தோடு நானும் இவ்வளோ கஷ்டப்படுறேனே ஆண்டவரே, எனக்கு வந்து இன்னையிலேருந்து எனக்கு இல்லாமல் போன ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நான் அழுது கண்ணீரோடு ஜெபம் பண்ணேன். மோகலையாவும் ரொம்ப பாரத்தோடு கண்ணீரோடு அழுது இந்த ஆத்மாக்கெல்லாம் பாருங்க ஆண்டவரே, அவங்களுக்கெல்லாம் ஒரு விடுதலை கொடுங்கன்னு சொல்லி அழுது ஜெபம் பண்ணாங்க. நானும் அழுது ஜெபம் பண்ணேன்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். வெளியேறு பொல்லாத ஆவியே, விலகு இயேசுவின் நாமத்தில். பொல்லாத பிசாசு தேவ ஜனத்தை விட்டு வெளியேறு. இவர்கள் இயேசுவுக்கு சொந்தம், இவர்கள் இயேசுவுக்கு சொந்தம். வெளியேறி போ இயேசுவின் நாமத்தில்.
அப்போ வந்து அந்த நெஞ்சுக்குள்ளேருந்து அப்படியே ஒரு உருவம் அப்படி படக்குன்னு போன மாதிரி இருந்துச்சு. அந்த நேரத்தில் என் உடம்பு வந்து சில்லுன்னு குளிர்ச்சியாகி என் உடம்பு வந்து நல்லா ஃப்ரீயாக ஆயிருச்சு. ஃப்ரீயாகி எந்திரிச்சு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏசப்பா விடுதலை தந்துட்டாங்க நம்மளுக்கு, இனி நம்மளை எந்த பிசாசும் நம்மளை தொட முடியாது, ஆண்டவர் நம்மளுக்குள்ளே வந்துட்டாருன்ற ஒரு தைரியத்தோடு எந்திரிச்சேன் நான். திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் நிம்மதியாக தூங்குறேன், நல்லா சாப்பிட்றேன், ஃப்ரீயாக இருக்கிறேன். ஏசப்பா வந்து எனக்கு ஃப்ரீயாக நல்லா சந்தோஷமாக சமாதானமாக இருக்கிறதுக்கு என் இருதயத்தில் எனக்கு எல்லா பிசாசையும் பிடுங்கி எடுத்துட்டாரு. ஏசப்பா தான் உண்மையான கடவுள். எந்த ஒரு இடத்துக்கு இப்படி கஷ்டமாக இருக்குன்னா கோடாங்கி குறிப்பாக்குறேன்னு போனாலும் காசு தான் வாங்குவாங்க, ஆனால் வியாதி சுகமே ஆகாது. இலவசமாக விடுதலை தந்தது ஏசப்பா மட்டும்தான். அதனால் உண்மையான கடவுள்னு சொல்லி ஏசப்பாவை மட்டும்தான் நான் நம்புகிறேன். இப்போ எனக்கு வந்து யார் அடித்தா கூட நான் அடி வாங்கிக்கிடுவேன், நான் பேச மாட்டேன் எடுத்து. அந்தளவுக்கு உண்மையாக இருக்கேன் நான். அவங்க என்னை நேருக்கு நேராக வந்தா கூட நான் என்னை ஏன் வைகிறீங்கன்னு நான் கேட்க மாட்டேன். நான் வந்து உள்ளே ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே அவங்கள வந்து ஆசீர்வதிங்க, அவங்கள தண்டிக்கன்னு நான் சொல்ல மாட்டேன்.
இப்போ வந்து என்னுடைய ஒய்ஃப் வந்து நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா தூங்குறாங்க. அதை காட்டிலும் வந்து அதிகமாக ஜெபம் பண்ணுறாங்க.
இப்போ நாங்கமாடியிலேருந்து கைப்பிரதி வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறேன். ஒரு நாளைக்கு நான் நினச்சி பார்ப்பேன், நம்ம சாப்பாடே வந்து 3 தடவை சாப்பிட்றோம், நம்ம வயிற்றுக்கு 3 தடவை சாப்பிட்றோம். நம்மளுக்கு இவ்வளோ அற்புதம் செஞ்ச ஏசப்பாவுக்கு நம்ம 2 மணி நேரம் சேர்த்து ஜெபம் பண்ணணும், அப்போ 5 தடவை ஜெபம் பண்ணணும்னு சொல்லி முழங்கால் போட்டு 5 தடவை ப்ரேயர் பண்ணுவேன். ஒரு தடவை ப்ரேயர் பண்ணும்போது 1 மணி நேரம் தான் நான் ஜெபம் பண்ணணும்னு நினைப்பேன், ஆனால் 1.5 மணி நேரம் ஆயிரும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு நான் ஜெபம் பண்ணுறேன், அஞ்சு தடவை முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவேன். அப்புறம் இது இல்லாமல் நான் பேசுகிறதெல்லாம் கர்த்தர் கூட தான் பேசுவேன். எனக்கு கூட யாருமே என்னை பார்த்தா கூட மெண்டல்னு நினைப்பாங்க. 35 வருஷமாக பிசாசு போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுத்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
பிரியமானவர்களே, சகோதரி பாக்கியவதி அவர்களுடைய சாட்சியை நம்ம கேட்டோம். ஆண்டவர் எவ்வளோ அற்புதம் செஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா? இதே மாதிரி உங்க வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு அற்புதத்துக்காக காத்திருப்பீங்க. கண்டிப்பா விசுவாசத்தோடு இருங்க. ஏசப்பா அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய வல்லவரா இருக்கிறாரு. இப்பொழுதும் நம்ம மத்தியில சகோதரி ஆஷ்லி அவர்கள் தேவ வார்த்தையை பகிர்ந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் மீதான நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த இரவு நேரத்தில் எல்லாரும் இணைந்து தேவனுடைய சன்னதியில் நம்ம ஜெபிக்க போகிறோம், நம்ம அற்புதத்தை பெற்றுக்கொள்ள போகிறோம். இந்த இரவு நேரம் அப்படின்னு நமக்கு வரும்போது பொதுவாக என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம காலையிலேருந்து ரொம்ப போராட்டத்தோடு நம்ம நிறைய வேலைகள் எல்லாம் அவசர அவசரமாக நம்மளுடைய கடமைகள்னு சில இருக்கும்ல, அதை நம்ம கடமைகளெல்லாம் செஞ்சிருவோம். செஞ்சுட்டு இந்த நைட் டைமில் தான் நம்ம அமைதியாக ஒரு இடத்துல ஓரமாக நம்ம உட்காரும்போது தான் நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, நம்ம காலையில் ஃபேஸ் பண்ண பிரச்சனை எல்லாமே ஞாபகம் வரும். நமக்கு இந்த குறை இருக்கே, நமக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்குதே, நமக்கு இப்படி ஒரு போராட்டம் இருக்குதே. காலையில் அந்த கடமைகளை செய்யும்போது அந்த போராட்டத்தையும் சேர்த்து நம்ம எப்படியோ செஞ்சிருவோம். ஆனால் நம்ம அந்த இரவு நேரத்தில் நம்ம தனிமையில் அமர்ந்திருக்கும் போது தான், ஐயோ இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது நமக்கு, நம்ம என்ன செய்யறது அப்படி வந்து நிறைய சூழ்நிலைகள் மத்தியில் ஒரு வேளை அந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம். மார்க் 5ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு வாலிப மகன் இருக்கிறான். அவன் அசுத்த ஆவியினால பாதிக்கப்பட்டிருக்கிறான். எப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் அந்த அசுத்த ஆவி செஞ்சுச்சு அப்படின்னு அதுல இருந்து எழுதப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த பையன் எப்பவுமே கல்லறைக்குள்ளே இருப்பான். திடீர்னு நைட்டு ஃபுல்லாக கத்திக்கொண்டே இருப்பான். இது ரெண்டாவது காரியம். மூன்றாவது அது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, தன்னோட சரீரத்தை வந்து கீறி கொண்டு ரத்தம் வர வைத்து செய்து கொண்டே இருப்பான். அப்போ இந்த பையனை பல முறை வந்து கட்டி வைத்திருக்கிறாங்க. ஆனால் அவனை வந்து கட்ட முடியல. அப்போ ஒரு மனிதனை வந்து அவன் கட்டி வைக்கிறாங்க அப்படின்னா, அவனால ஏதோ ஒரு பிரச்சனை வீட்டில் நடந்திருக்கும். யாரு கட்டி வைத்தான்னு வந்து சொல்லப்படலை. ஒருவேளை அவங்க குடும்பத்தார் கட்டி வைத்திருக்கலாம், அவன் இருந்த ஊர் அந்த தெருமக்கள் அப்படி கட்டி வைத்திருக்கலாம். ஆனா எதனால ஒரு மனுஷனை வந்து பொதுவாக கட்டி வைப்பாங்க? அவனால தொல்லை தாங்க முடியல, அவன் வந்து தொல்லை பண்ணாம இருந்தா சரி அப்படின்னு சொல்லி தானே கட்டி வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த வாலிப மகனும் வந்து இருக்கிறான். இயேசு வந்து வராரு. இந்த மாதிரி ஒரு சம்பவத்தோட வந்து இருக்கிறாங்க. பொதுவாக வந்து சின்ன பிள்ளைங்க தொல்லை தாங்க முடியல ஒரு இடத்துல இருக்கட்டும் அப்படின்னா, அவங்கள சுற்றி ஒரு வேலி மாதிரி ஒன்று வாங்கி உள்ளே போட்டுருவாங்க. அதை தாண்டி அவங்க வரக்கூடாது, வரமாட்டாங்க. வெளியே வரக்கூடாதபடிக்கு வேலியெலாம் அடைச்சி இந்த மாதிரி அடைப்புகள்லாம் வைப்பாங்க. அதெல்லாம் வந்து செய்வாங்க. எதுக்காக? அவங்க அங்கே இருந்துட்டு நம்மளை தொல்லை பண்ணாமல் இருந்தால் சரி. அப்போ அதே மாதிரி தான் இந்த வாலிபனையும் அவங்க வீட்டிலே இருக்கலாம், யாரோ வந்து கட்டி வைத்திருக்கிறாங்க. அப்போ ஏதோ தொல்லை கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறான், மற்றவங்களுக்கு தொல்லையாக இருந்திருக்கிறான். இப்போ நீங்கள் பாருங்களேன், நீங்கள் பாவத்தில் இருக்கிறீங்கன்னா உங்கள் ஆத்மாவை நீங்கள் கரப்படுத்தி கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு பிசாசு போராட்டம் இருக்குது அப்படின்னு வைங்களேன், ஒரு பிசாசு உங்களை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு ஒரு நியூஸ், மற்றவங்களுக்கு அது போராட்டத்தை தான் கொடுக்கும், மற்றவங்களுக்கு அது தொல்லையை தான் கொடுக்கும். பாருங்க, முதல்ல உங்களுக்கு தொல்லையை கொடுக்கும். உங்களால் நிம்மதியாக தூங்க முடியாது.
ஆனா நாளாக நாள் உங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஒரு விதமான தொல்லைய குடுக்கும். சில பேர் குடிச்சிட்டு வந்து வீட்ல சண்டை போடுவாங்க. அது அவங்களுக்கு தொல்லையா தானே இருக்கும். இவர் இருக்கிறதுக்கு இல்லாம இருந்தாலே பெட்டர் அப்படின்ற தோன்ற நிலைமையில கூட நெறைய குடும்பங்கள் இருக்குல்ல. அப்போ பிசாசு ஒரு வீட்ல கிரியை செய்யும்போது, ஒரு குடும்பத்தில கிரியை செய்யும்போது, அது அங்க இருக்கிறவங்களுக்கு தொல்லைய தான் கொண்டு வரும். இதுவுமே அப்படிதான் இந்த சகோதரன் சொன்னான். இப்ப பாருங்க, இயேசு அந்த பிசாச பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். சரியா? 9ஆம் வசனம், மார்க் 5ஆம் அதிகாரம் 9வது வசனம். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, உன் பேர் என்னவென்று கேட்டார். அதற்கு அவன், நாங்கள் அநேகராய் இருக்கிறபடியால் என் பேர் லேகியோன் என்று சொல்லி. இங்க வந்து இயேசு அந்த பிசாசை பார்த்து ஒரு கேள்வி, உன் பேர் என்ன? நாங்க நிறைய பேர் உள்ள இருக்கிறோம், அதனால மொத்தமா எங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பேரா சொல்றோம், அது பேர் லேகியோன் அப்படின்னு சொல்லி அந்த பிசாசு ஒரு பதில் சொல்லிச்சு. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், எல்லா பிசாசும் ஒற்றுமையா ஒரு இடத்துல இருக்கு, அந்த லேகியோன் சேர்ந்து வந்து ஒரு இடத்துல இருக்கு. அப்ப நிறைய பிசாசுகள் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும். இப்போ ஒரு சாட்சியை நீங்க கேட்டு வந்தீங்கல்ல, அந்த சகோதரி சொன்னாங்கல்ல, நான் வந்து எல்லாரையும் அடிச்சிருவேன், வீட்டை பூட்டிட்டு போயிடுவேன். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், எப்படி 8 பேர் அடிச்சிருக்கிறாங்க? ஒரு சக்தி, ஒரு ஸ்ட்ரென்த் வந்திருக்கு. அடுத்தது அவங்க கோவப்படுறாங்க, அடுத்தவங்களுக்கு தொல்லை, கதவை பூட்டிட்டு போறது. அப்ப இதெல்லாம் என்ன, மற்றவங்களுக்கு உங்க தொல்லை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஒரு விதமா வந்து அவங்களுக்குள்ள இருந்து ஒரு காரியம் செயல்பட்டு பிசாசு கிரியை செய்துட்டு இருந்துருக்கு. ஆனா அது வந்து யாருக்குமே தெரியல, இது அவங்களுக்குமே தெரியல. அவங்களுமே ஒரு பக்தியா இருந்திருக்கிறாங்க. வீடு சில நாள்லாம் ஆனானா பக்தியில உச்சக்கட்ட பக்தி, நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன், என் வீடே வந்து பக்திகரமா மாறும் அப்படின்லாம் அந்த சகோதரி சாட்சி சொன்னாங்கல்ல. நீங்க கேட்டீங்கல்ல, கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். பக்தி இருந்தது, அதே சமயத்துல அவங்களுக்குள்ள இப்படிப்பட்ட காரியங்களும் இருந்துச்சு. நீங்க நினைக்கலாம், என்ன இப்படிப்பட்ட காரியங்கள் மத்தவங்களுக்கு தொல்லையை கொண்டு வரும். இவங்க நினைப்பாங்க, எனக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பெர்ஃபெக்டா தான் இருக்கேன், நான் பிரச்சனையே இல்லாம இருக்கிறேன். ஆனா அவங்க நிமித்தம் நிறைய பேருக்கு தொல்லை வந்துச்சு, நிறைய பேர் அவங்க நிமித்தம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுதான் பிசாசுடைய தந்திரம். ஒருத்தருக்குள்ள சில நேரம் பிசாசு கிரியை செய்யும் போது அவனுக்குள்ள அப்படி ஒரு போராட்டம் இருக்கு, அவனுக்கு வந்து பிரச்சனை இருக்கு, அவனுக்கு வந்து ஒரு பாதிப்பு இருக்கு அப்படின்ற காரியம் வெளியே அந்த நபருக்கு தெரியாமலேயே வந்து பிசாசு கிரியை செய்வான். அதுதான் வந்து பிசாசு போராட்டத்தினோட உச்சக்கட்ட நிலை. பிசாசு அப்படி தந்திரமா தான் கிரியை செய்வான். இந்த சகோதரிக்கும் கடைசி வரைக்கும் தெரியல. எப்ப தெரிய ஆரம்பிச்சிரு, சுத்தி சுத்தி எல்லாரும் மறிச்சு போறாங்க, சொந்தக்காரங்க எல்லாம் மறிச்சு போறாங்க, தெரிஞ்சவங்க எல்லாம் மறிச்சு போறாங்க. நான் இவ்வளோ பக்தியா இருக்கிறேன், இவ்வளோ காரியம் செய்யறேன், எனக்கு ஏன் ஒரு கடவுள் கூட துணைக்கு வரல அப்படின்ற ஒரு கேள்வி அந்த சகோதரிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சோன்னு தான் பிசாசு அடுத்த விதமான தந்திரத்தை கொண்டு வரான். நீ மறிச்சிரு, நீ உயிரோடு இருக்க தேவையில்லை, தற்கொலை எண்ணத்தை கொண்டு வரான். இதுதான் பிசாசு செய்கிற தந்திரம். கடைசியா உங்க ஆத்துமாவை அவன் நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுனால அவன் தற்கொலை எண்ணத்தை அவங்களுக்குள்ள கொண்டு வருவான். நிறைய பேர் அந்த எண்ணத்தை கொண்டு வர்றதுனால அதுக்கு பயந்து தற்கொலை செய்து உயிரை மாய்த்து கொள்ற நிலைமை இருக்கு.
ஆனா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, இந்த சகோதரியோட சாட்சி கேட்டீங்க. இயேசுவை தேடி வந்தாங்க, இயேசு அற்புதம் செய்யற அந்த போராட்டம் நீங்கின உடனே இப்ப பாருங்க நான் அமைதியா இருக்கிறாங்க. யாருக்கும் சண்டை போறது இல்லை. யார் அடிச்சாலும் பாருங்களேன் அந்த சகோதரி வந்து திருப்பி அடிக்கிறதே இல்லையா. அவங்க அடி வாங்கிட்டு போற அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு சாந்த குணம் உருவாயிருச்சு. பாருங்க, எல்லாமே பிசாசு கொண்டு வருகிற போராட்டம் தானே. உங்களுக்குள்ள அடிக்கடி கோவம் வருது, உங்களுக்குள்ள அடுத்தவங்கள வெறுப்பா பாக்குறீங்க, அடுத்தவங்கள அடிக்கிறீங்க. இதெல்லாம் வந்துச்சுன்னா இதெல்லாம் கோவத்தோட வெளிப்பாடு ஒரு வேளை இருக்க நீங்க சொல்லலாம். ஆனா அந்த கோவத்தின் மூலமா மத்தவங்களுக்குள்ள தொல்லை, மத்தவங்களுக்குள்ள போராட்டம், மத்தவங்கள அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் நீங்க செய்யும்போது உங்களை மூலமா பிசாசு வந்து மத்தவங்க வாழ்க்கையில கிரியை செய்து மத்தவங்கள தொல்லை கொண்டு வரான். உங்க மூலமா பிசாசு கிரியை செய்து கொண்டு இருக்கிறான். அப்படி நீங்க இருக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. உங்க ஆத்துமாக்களை குறித்து தேவன் கரிசனை உள்ளவரா இருக்கிறாரு. நீங்க இயேசுவுக்கு ஒப்பு கொடுங்க, உங்களுக்கு விடுதலை உண்டாகும். இப்படிதான் நிறைய பேர் வந்து குடிக்கு அடிமையானவங்க சாட்சி சொல்லுவாங்க. அவங்க சொன்னா பாரு, வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் நான் உடைச்சு போடுவேன், நான் வந்து குடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு கோவம் வரும், மனைவி பிள்ளைகளை நான் அடிப்பேன், நான் நானாவே இருக்க மாட்டேன். குடிக்கிறது ஒண்ணு, அடிமைத்தனத்துக்குள்ள போதைக்குள்ள இருக்கிறது ஒண்ணு. ஆனா அந்த போதைக்குள்ள இருக்கும்போது பிசாசு உங்க வாழ்க்கையில கிரியை சேர்ந்து மனைவிக்கு விரோதமா, பிள்ளைகளுக்கு விரோதமா செயல்பட்டு குடும்பத்துல சமாதானத்தை கெடுத்துறான்ல. இது எல்லாமே வந்து பிசாசுனுடைய தந்திரம் தான். ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்களா? ஒருவேளை பிசாசு போராட்டம் உங்களுக்கு இருக்குன்னே தெரியாம இருக்கிறீங்க. இந்த சாட்சி நிமித்தம், இந்த வாசனத்தின் நிமித்தம் உங்களுக்கு வந்து புரியுது, ஆமா நமக்குள்ள இப்படி போராட்டம் இருக்கு, நானும் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கும் அடிக்கடி கோபம் வருது, பிசாசு போராட்டமா கூட இருக்கலாம், இப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? அப்போ உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. விடுதலை வேணும் அப்படின்னா நீங்க இயேசு கிட்ட கேளுங்க, இயேசு விடுதலை தருவார். சரியா? நம்ம விடுதலை பெற்றாதான், பரிசுத்தமா இருந்தாதான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். சரியா? நமக்கு விடுதலை கொடுக்கிற பிசாசின் வல்லமையை மேற்கொள்ள இயேசு சிலுவையை சுமந்து நமக்காக மரித்திருக்கிறார் சிலுவையில. அதனால இன்றைய தினம் ஒப்பு கொடுங்க. நம்ம இப்ப ஜெபிக்க போறோம். நீங்க கண்களை மூடிக்கொள்ளுங்க. இப்படிப்பட்ட போராட்டத்தோட இருக்கிறீங்களா? பிசாசு போராட்டம் உங்க வீட்டுல இருக்கிறா? உங்க வீடுகள்ல உங்களுக்கு நிம்மதி இல்லையா? தூங்க முடியலையா? ஏதோ ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குது, எனக்கு ஒரு விடுதலை வேணும்னு எதிர்பார்க்கிறீங்களா? இயேசுவேன்னு சொல்லுங்க. இயேசுன்ற பெயரை சொல்லி இயேசுவே எனக்கு விடுதலை தாங்கன்னு கேளுங்க. இயேசு உங்களை விடுதலை தருவார். இயேசுடைய பிரசன்னம் உங்களுக்குள்ள இறங்கி கொண்டிருக்கு, உங்க வீடுகள்ல இறங்கி கொண்டிருக்கு. உங்களுக்குள்ள கிரியை செய்கிற பிசாசின் தந்திரங்கள், பிசாசின் வல்லமைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால வெளியேறுகிறது. இயேசுவின் நாமத்தினால ஒரு விடுதலை உண்டாகிறது. பிசாசின் போராட்டம் உங்களை விட்டு வெளியேறுகிறது. உங்களை டிஸ்டர்ப் பண்ணி கொண்டிருந்த அந்த ஆவி உங்களை விட்டு வெளியேறுகிறது. இயேசுவே நீங்க விடுதலை தாங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால யார் யாரெல்லாம் விடுதலை எதிர்பார்த்து இருக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் ஆண்டவரே எனக்கு விடுதலை தாங்கன்னு கேட்கிறாங்களோ, அப்பா நீங்க விடுதலை கொடுங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி இருந்த அந்த பொல்லாத பிசாசுனிலிருந்து நீங்க விடுதலை கொடுங்க ஆண்டவரே. பிசாசு போராட்டத்திலிருந்து நீங்க விடுதலை கொடுங்க. நீர் விடுதலை கொடுத்து கொண்டு இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அநேகருடைய இருதயத்துக்குள்ள தேவையில்லாத கசப்புகள், கோபத்தை கொண்டு வந்து அநேகரை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான். பாவ பழக்கத்திற்கு அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறாப்பா. ஏசப்பா நீர் விடுதலை கொடுங்க. அந்த போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுங்க.
வீடுகள்ல ஆண்டவரை கிரியை செய்கிற பிசாசினுடைய கிரியைகள் எல்லாம் விலகட்டும். ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு விடுதலை கொடுத்து விட்டதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன். நம்ம ஜெபிச்சிருக்கிறோம். இயேசு விடுதலை கொடுத்திருக்கிறாரு. இந்த மாதிரி போராட்டம் இருக்கு, இயேசுவே எனக்கு விடுதலை தாங்க நம்ம கேட்கும்போது இயேசு அற்புதம் செய்வார். அதனால விசுவாசத்தோட நீங்க வந்து அற்புதத்தை எதிர்பாருங்க. இனிமேல் அந்த போராட்டம் வராது. நிம்மதியா நீங்க தூங்குங்க. இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்து விட்டார். சரியா? இயேசு உங்களோட இருப்பார், ஆசீர்வதிப்பார். ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சி மூலியமாக நீங்கள் கண்டிப்பாக அற்புதங்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்க நாங்கள் நம்புகிறோம். இந்த அற்புதங்களை எங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள மறந்துடாதீங்க. இது போல இன்னொரு ஒரு அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சியில உங்களை வந்து சந்திக்கிறேன். தேவனுடைய கிருபை உங்களுடன் இருப்பதாக.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639-353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.